அன்னதானம் சமைக்கும் இடத்தில் உமக்கு என்ன இங்கு வேலை ஐயா? சிங் சிங்கப்பூரிலே சிங்கர் சிங்காரம் எழுதிய அந்த பாடலை இங்கே அரங்கேற்றம் செய்தேன் ஐயா நீ வாழ்க.
அந்த ஆள் லூசு குடிச்சிட்டாரு.
இந்த ஆளுக்கு இருக்க பிடிச்சிட்டாயுமே.
ஏ இதுக்கு தானே போன மேடையில் தள்ளுமுள்ளாச்சு.
இதுக்கு தானே போன முறையில் அரைஞ்சேன். உன் உன் இஷ்டத்துக்கு பாடுற, உன் இஷ்டத்துக்கு யார் யார் பாடுற? யார் யார் உன் இஷ்டத்துக்கு பாடுறதுன்னா அங்கே பாடு, கம்மாக்கி அந்த பக்கம். இங்கே வந்து பாடுற.
முறையான பாட்டு தான் அது, சோப்பு முறையில்.
எந்த முறையில் எழுதியிருக்காங்க? அதில் வேற அவங்க சிங்கப்பூர் சிங்காரம் எழுதினாரு.
ஏய் பூராமே என் கம்பெனி ஆள், ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பாட்டு எப்படா கை தட்டுங்கடா.
என்ன பெரிய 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 என்ன பெரிய கம்பெனி, மன்னார கம்பெனி.
ராகத்தில் பாடுனேன் நான், தப்பாக ஒன்று பாட.
எந்த ராகம் என்ன ராகத்தில் நீ கிழிச்சு விட்ட? என்ன கிழிக்கிற? உனக்கு என்ன தெரியும்னு தம்பி, உனக்கு என்ன தெரியும்னு நீ பேசுற?
கசகசா ராகம். இந்த சோல்டரில் அடித்ததுல தான் சோம சொந்தத்தை தூக்கி போட்டு அடித்தேன். ஒரு அளவுதான்.
முகரையில் அடிச்சா என்ன பண்ணுவ?
ஏ என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியுமியா? என்னமோ தெரிஞ்ச மாதிரி வந்து நின்றுக்கிட்டு என்னமோ
தெரிவது தெரியாதது,
அறிந்தது அறியாதது, சொல்வது சொல்லாதது,
புரிந்தது புரியாதது. சொல்ல பேருக்கு ஒரு சீட்டர் ராமா.
என்னது கேட்பது கேட்காதது.
என்ன கேட்பது கேட்காதது இருந்தால் கேட்பதை கேட்க தெரிந்த படம். இந்த இடத்துல யார் செல்ல வேண்டும் என்றால் அந்த இடத்துக்கு யார் செல்ல வேண்டும், யார் என்று செல்ல வேண்டதுனா அவர் திரும்பி போகும் என்று இந்த இடத்துல யார் சொந்தம் என்று தன்னுடைய இடத்தை வளர்ந்து போடுவது. ஆ சம்பதா இப்படிதான் அப்படிதான் இப்படிதான்.
சொல்வதை தெளிவாக சொல்லிவிட்டால் கேட்பவனும் தெளிவாக கேட்பான். கேட்பதும் தெளிவாக இல்லை என்றால் சொல்பவன் தெளிவாக இருக்க மாட்டான்.
சந்தி, நான் நாடகத்துக்கு வரும்போது நீ சுமால் புத்ரு,
சொல்லு இருக்கட்டும் புத்ரு, நீங்க என்ன வேணாலும் புத்ரு.
என்னுடைய சர்வீஸும் வயசாகாது.
தம்பி பின்னாடி போல முன்னாடி முளைக்கிற காதை காட்டிலும் பின்னாடி முளைக்கிற கொம்புக்கு வலிமை அதிகம்.
தம்பின்னு சொன்னாதான். கொம்பு இல்லாம கும்பகோணத்துல மாடு வச்சிருக்காங்க, அவங்கள பிடிச்சி என்ன பண்ணுவ?
அதை பிடிச்சி நறுக்கி போட்டு வே வேக வச்சுட்டு போயிடுவாங்க. கொம்பு இருந்தா ஜல்லிக்கட்டுல
ஏன் கும்பகோண பகுதியிலே மாட்டுக்கு ஏன் கொம்பு இல்லை சொல்லுங்க பாப்பா.
ஏன் இல்ல?
ஏன்னா அந்த மாடுகளை பராமரிப்பது தாய்மார்கள். கொம்பை வைத்து பெண்களை குத்திவிடும் என்பதற்காக ஒரு பயத்திலே சின்ன கண்டு புத்துரில் இருந்து சுட்டு விடுவார்கள் கொம்பு வளர்க்கிற இடத்துல.
டேய் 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 வேலையை பாரியா.
வேலையை பாரியா அப்படின்னு சொன்னது வேலைச்சாமி. ஏய்
இல்லையா? போ, பெண்கள் பராமரிச்சுட்டா கொம்பை வெட்டி எஞ்சிருவாங்களா? இது எந்த எந்த நீ நீயே எழுதி வச்சதுவா?
ஆமாதாங்க,
இங்க யாரு தேவையில்லாத பேசாத.
உண்மைதாங்க.
என்ன பேச வந்தோமோ அதை பேசு. என்ன இடம், நீ எதுக்கு இங்க வந்திருக்க?
இரு கும்பகோணம் பக்கம் மாடுகளுக்கு கொம்பு இருக்காது. ஏன்? இந்த முருகன் கேளுங்க.
அது மொட்டை கொம்பு முருகனுக்கு தெரியும், நீ பிராடு.
மொட்டை கொம்பு கிடையாது, கொம்பு மலரும் இடத்திலே சுடுவார்கள்.
அப்ப தம்பி அவருக்கு தெரியும் நீ பிராடு பேசுறேன்னு.
தம்பி கிடையாது. ஏ இது என்ன பிராடு?
என்ன ஏ எந்த இதுல உண்மை இல்ல?
உண்மைதானே?
எங்க நீ ஆட்டுற உன் சக்க உன் கதையை வேற இடத்துல வை. மாட்டுக்கு கொம்பு இருக்காதான், அது பெண்கள் வளர்க்குற மாட்டுக்கு கொம்பை வெட்டி எஞ்சிருவாங்க, ஏன்னா அவங்களை குத்தி போடுமா. உன் சட்டம் என்ன? என்ன நீ பேசுற? நீ எங்க நெசா?
ஏ நெசமாதாங்க.
எதியா நெசா? ஆ, பெண்கள் இன்னைக்கு வீர தமிழச்சின்னு சொல்லக்கூடிய ஜல்லிக்கட்டுல ஒண்ணு போய் மாடை ஊத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க
அங்கே ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்தாமல் உழவுகள், மாட்டு வண்டிகள். நம் பகுதியிலே சக்கரத்தில் ஓடக்கூடிய மாட்டு வண்டி கும்பகோணம் தஞ்சாவூர் பக்கத்திலே டயர்ல ஓடும். ஏன்?
கும்பகோணத்துல தான் டயர்ல ஓடும், இங்கெல்லாம் டயர்ல வண்டி ஓடாது.
ஏ நீ நீ பேச சரி என்ன?
இவன் அரை வாங்க போறேன் முதல்ல. இங்க வாங்க, என்ன நீ கிழிச்சு விட்ட எப்படி இருக்கும்?
ஏன்
கும்பகோணத்துல டயர்ல ஓடும் வண்டி
சின்ன புத்துரு
வண்டி ரோட்ல தானே ஓடும்.
அந்த சொல்லிட்டாங்கல்ல.
தம்பி கிம்பி என்றால் இடம் எமக்கு சொந்தம்.
எமக்கு சொந்தம் என்ன இடம்?
எமக்கு வேலிமலை சாரல்.
வேள்வினா என்ன?
வேள்வி என்றால் என்ன?
அதை தான் கேட்டேன், சொல்லு.
வேள்வி என்றால் வேலி.
ஆ டேய்
டெல்டாவுக்கு பருத்திக்கு ஒரு அடி தள்ளி உர வைக்கலாம். சல்போட்டா புல்டோ.
ஏ
பொறுமை, நீங்க எப்படி பொறுமையா உட்காந்துருக்கீங்க? உங்களை தான் கேட்கிறேன்.
என்னடா என்னடா அவன் சாமி வந்திருக்காரு நீ
ஆ
ஏ அப்புறம் என்னண்ணே
பருத்திக்கு அடி பின்னி வாங்குறியாடா? ஹரிச்சந்திரா நாடகத்துல போய் கட்டவும் நாடகத்தை தொட்டு வர்றியாடா?
வர்ற ஒவ்வொரு நாடகமா
எல்லா நாடும் தெரியும்னே.
என்ன மந்திரியார் எங்க ஹரிச்சந்திராவில தொட்டு மந்திரியார் நெல் வாங்க போனதை சொல்றியா?
எல்லா நாடகத்திலையுமே தொட்டு வந்தான். பிச்சைக்கார வாந்தி எடுத்த கதையா பல வீட்டில் பிச்சை எடுத்து ஒரு இடத்துல கக்கின மாதிரி.
சாமி அதுக்காக எங்களை இறங்கி போதக்கூடாது. நாங்கள் அண்ணன் தம்பிக்கிறோம், அடிச்சுக்கிறோம், வெட்டிக்கிறோம், குத்திக்கிறோம்.
நீங்க அண்ணாந்து எது வேணாலும் பண்ணிக்கங்க. நீ என்ன ஏ என்ன முறைக்கிற?
ஆ அப்புறம் என்ன என்ன முறைக்காம?
முறைக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளு. அட இழுத்து முடியாப்பா.
போதும் போதும், சுடுதண்ணில் கழுவிட்டு வா போ.
சட்டையில நீ என்னைக்கு ஓட்ட ஓட்டியா அன்னைக்கே நீ சரியா வர மாட்டேங்க. வா.
சட்டம்
டே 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 விடியா, நீ பேசுறது அத்தனையும்
ஏ
எதுல விட என்ன பிராடு?
புறாடு. அப்புறம் அப்புறம் என்னமோ வேள்வின்னா என்னன்னு கேட்டா வேள்விக்கு ஆ சொல்லுங்க.
வேள்வி என்றால் வேள்வி நிலம் என்பது ஒன்று.
ஆ டேய் ஐவைக்கு நிலம் குறிஞ்சி முல்லை மருதம் அப்படின்னு சொல்லி ஐவைக்கு நிலம்.
நெய்தல் பாலை பாலை கிட்டி முங்கு.
டேய்
இந்தா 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 புத்தருக்கு தெரியுது, கைதட்டுங்கடா. உங்களை வச்சு தாண்டா ஓடிக்கிறீங்க நம்ம பகுதியில்.
நொங்கு நொங்கு வண்டி ஓட்டுறதுனால நீங்க பழைய இருக்கா இல்லையா?
நெய்தல் பாலை கிட்டி மொங்கு கவட்ட கம்பு வெதர்.
அவன் ஆ உனக்கு இப்போ காலியாக போகுதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமா கம்பு விளை வச்சுனா என்னடா தங்கா, கைதட்டுங்கடா.
நஞ்சை நிலம் புஞ்சை நிலம் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க.
நஞ்ச நிலம் புஞ்ச நிலம் இருந்தாலும் அது இருக்கக்கூடிய இடம் தமிழகம், தமிழகம், தமிழகம்.
டேய் எல்லா இடத்துலையும் இருக்கு.
ஆள்
நஞ்சைனா என்ன, அதுல என்ன விளையும்? புஞ்சை நிலம்னா என்ன, அதுல என்ன விளையும்?
நஞ்சையா இருந்தாலும் புஞ்சையா இருந்தாலும் முதல்ல அந்த நிலத்துல புல்லு விளையும். சும்மா கிடையாது. தலைக்கு இவங்களுக்கெல்லாம் இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து கொண்டு வந்திருக்கேன். சின்ன புத்துரு
டேய் அவங்கள்ட்ட என்ன விஷயம்னு சொல்லியா, அவங்க தெரியாம கை தட்டுறாங்க. நஞ்சை நிலம்னா என்ன விளையும், புஞ்சை நிலம் இப்படி கெடுத்து வச்சிருக்கிய.
நஞ்சை கலநிகனி நாயகனே நீ வாழ்க.
டேய் டேய் உங்க அண்ணன்
நடனமிடும் காவேரி காவலன் நீ வாழ்க.
அடே
நஞ்சை நிலத்திலே என்ன போடலாம்? நஞ்சை என்றால் நெற்களஞ்சியம், நெல் சாகுபடி.
ஏய் ராதா, ஏ ராதா, ஏய் அப்புறம் அவன் எதுக்கே வந்து நிக்கிற?
ஏ
எதுக்கே வந்து போ போட போயா முதல்ல.
ஏய் நாங்க யாரு பேசுவோம்? நான் தம்பி பேசினாலும் ஒண்ணு, அண்ணன் பேசினாலும் இதுல. ஏய் அங்க ஆ நான் புடுங்குறதுக்கு வந்தேன்.
என்ன நீ என்னதுக்கு வந்த பேசு. அதுதான் களை தானே பிடிங்கிட்டு இருக்க.
நான் புடுங்கிட்டு தானே இருப்பேன்.
அப்ப பெரிய புடுங்கி தானே நீங்க ரெண்டு பேரும்.
ஆமா,
பேசு, இங்க நில்லு.
அடிக்க வர்றாப்புல.
கேட்கிற பதில் சொல்லு.
கையை நீட்டி பேசக்கூடாது எங்கிட்ட வந்து.
ஆடா அப்புறம் அரைஞ்சுதான் பேசுற மாதிரி இருக்கான்.
இடது பக்கம் இடது பக்கம் கம்பி அப்படியே நல்லா தெரியும்.
என்ன பேசுற? டேய் நீ வாடா முதல்ல, அவங்க நழுவிட்டு போயிருவேன். அந்த போயிட்டானா கொண்டாவனா முதல்ல. நஞ்சை நிலம்னா என்ன விளையும்?
நஞ்சை நெல்லு நெல்லுங்க.
ஆடா மறுபடியும் நீ மறுபடியும் பேசுனீன்னா
நீங்க அப்புறம் கையை நோட்டுங்க.
என்ன வளைஞ்ச என்ன வளைஞ்ச அதையா அதையா அதை பேச இல்ல அதை பேச வந்திருக்கீங்க.
அவன் சாவியா போயிட்டு இருக்கு.
வளையும் பயம் தனிமை பூரா சாவியா போயிட்டு இருக்குது. நஞ்சையில என்ன வளையும், புஞ்சையில என்ன வளையும்
டேய் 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 நஞ்சை நிலம்னா என்ன விளையும், புஞ்சை நிலம்னா என்ன விளையும் அப்படிங்கிறத விஷயம்.
நஞ்சையில நஞ்ச வளையும், புஞ்சையில புஞ்சதை வளையும். இதே வந்து இது ஒரு கருத்து. இதை ஏதாவது கருத்துக்கு அப்புறம் சொல்லுவீங்களா? அது
மீச நல்லா கம்பி தெரியுதுன்னு.
என்ன பண்றது?
பருத்தி.
டேய் டேய் விடி விடியா விடியா அதை விடியா,
இதே ஏ இவங்க விஜய் டிவியில எபிசோடு பார்த்துருப்பாங்கடா, அவங்க அப்படித்தான்.
உன்னைய பேச விட மாட்டாங்க. ஆ
நம்ம வயல சின்ன புத்தூர் இவங்களாவது இருந்தாங்களே நல்லா இருப்பியாடா.
நல்லா இருப்பியா? ஏன்னா ரசிக்கிறாங்க, அதுதான் பெரிய விஷயம்.
இல்லை இல்லை பருப்பு வேகாது.
அதுவும் உன்னைய ரசிக்கிறாங்களா, அதுதான் பெரிய விஷயம்.
இது நக்கல் தானே இதெல்லாம்.
நீ என்ன என்ன சொல்ற, அவங்க ரசிக்கிறாங்க.
என்ன சொல்லாம பேசுறதுனாலதான் இப்படி கூட்டம் வருது.
ராமாயணம் அதான் அந்த வந்துருச்சுல.
இது கிருத்தனம் முடிச்சு சூத்தரிச்சு போக அளவுதே. அது ஒரு அளவுக்கு விட்டு தட்டுங்க.
மகாபாரதம்
மண்ணாலானது, இங்க வா, மண்ணாலானது பெண்ணாலானது.
மகாபாரதம், ராமாயணம், அண்ணன் தம்பி, ப்ரோ, பங்காளி.
அஞ்சு வயசுல, பத்து வயசுல. டேய் டேய் பங்காளி நல்லா பேசுறீங்க. இப்போ உங்களுக்கு நான் பாராட்டுக்கள் தெரியுங்க. அப்படி சொல்லியா இதுயா அப்படியே அங்கிட்டு வர முடியாது.
மண்ணால் ஆனது மகாபாரதமா? மண்ணால் ஆனது மண்பானை.
டேய் ஐயோ படுத்துறாங்களேயா.
மானாமதுரை.
இங்க வா, நான் கேட்கிறேன், அவன் சரியா பதில் சொல்லிட்டேன். இப்போ நீ என்ன கிளிக்க போறேன்னு பாக்குறேன்.
ஆ நீங்க என்ன கேட்க போறீங்க?
கசடத பற,
அக்கா அதுதான்
டேய் கசடத பற வல்லினம்.
ஏய் கசடத்த பரவெள்ளி நாம் சொல்லு.
அதான். ஏய் அண்ணன் சொன்னானா தம்பி சொன்னானா?
ஏ ஆடா
ஏய் நீ சொல்லிட்டு இல்லடா.
நீ உள்ள வந்து ஆட்டையை கிளச்சி விட்டு போற, அவனை விடுறா, அவனை எந்த விடு. கசடத பற வல்லினம்,
ஆமா ஆமாங்க.
ஞங்கன நமன மெல்லினம்.
எவ்வளவு வரல
மறுபடியும் அப்புறம் அரைஞ்சே விடுவேன். முதல்ல சொல்லு, ஞங்கன நமன மெல்லினம்.
அவனை சொல்ல. நீங்க என்னை அடிச்சீங்க,
வெள்ளினம் மல்லி
என்னை அடிச்சீங்கல்ல.
இந்நேரம் சவுடால் மீது பேசுனீ பேசு, நல்லா எடு ஏதாவது.
கயிறு போட்டுக்கிட்டு எம்மன நம்மன நம்மன நம்ம
ஞங்கன நமன மெல்லினம்.
நம்ம நம்மன்னு மூ மீச வச்சதை அரிக்குதா?
ஏய் ராதா, அவனை ஒரு அறையாத அறையா.
அதை அரைஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன். நீங்க என்ன புதுசா சொல்றீங்க? ஏ
எரள வள்ளல இடையினம்.
எவ்வளவு வரலாம் இடையினம்.
இப்ப நேர் நேர் தேமாங்காய், நிலைநீர் புளிமாங்காய், நேர்நிலை கூவிளம், நிறைநேர் கருவிளம், எழுத்து சொல் பொருள் யாப்பு அணின்னு சொல்லக்கூடிய ஐவகை இலக்கணம்.
ஊரை ஓட்டு பாட்டில் கொண்டு வந்திருக்கிறேன்.
மூணு பேரும் இருந்துச்சு போறையில அரையவாடா.
சரி வாங்க, அது திருந்தாத ஜென்மம்.
என்ன தெரியும்? பேசி பார்ப்போம்.
ஆ.